Hi friends, welcome to our channel. நாம் நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10th standard social science புக்கில் 8வது லெசனில் 8.5 அந்த டாபிக் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து 8.6, அதாவது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பேஸில் அமைந்த முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், சட்ட மறுப்பு இயக்கத்தின் ஆக்கப்பூர்வ வெளிப்பாடுகளில் 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டமும் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கப்பட்டதுடைய அதோடைய முடிவின் விளைவாக அதோடைய விளைவுகளாக வெளிப்பாடாக ஏற்பட்டது தான் 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 1919 இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 1935லேயும் ஒரு இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. மாகாணங்களுக்கு தன்னாட்சி அதிகாரம், மத்தியில் இரட்டையாட்சி ஆகியன இந்த சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். ஸோ இதில் ரெண்டு கொஷின் கேட்பாங்க. மாகாணங்களில் தன்னாட்சி அதிகாரத்தை அறிமுகம் செய்த சட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1935 இந்திய அரசு சட்டம். அதே போல் மத்திய அரசவையில் வந்து இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்தது எது அப்படின்னு கேட்டாலும் 1935 இந்திய அரசு சட்டம் தான். கொஷின் வந்து ரெண்டு, ஆன்சர் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. மாகாணங்களுக்கு தன்னாட்சி அதிகாரத்தை வழங்கிய சட்டம், மத்தியில் இரட்டையாட்சி முறையை வழங்கிய சட்டம் அப்படின்னு இந்த ரெண்டு கேள்விக்குமே ஆன்சர் 1935 இந்திய அரசு சட்டம். இந்த சட்டத்தின் முக்கிய அம்சமாக இது ரெண்டையும் பார்க்குறோம். பாருங்க, அகில இந்திய கூட்டமைப்பு ஏற்பட வேண்டும் என்று இந்த சட்டம் வலியுறுத்தியது. ஸோ இந்த கொஷினை எப்படி கேட்கலாம்? அகில இந்திய கூட்டமைப்பு ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்திய சட்டம் எது அப்படின்னு கேட்டாலும் 1935 சட்டம் தான். அதன்படி 11 மாகாணங்கள், 6 தலைமை ஆணையரக மாகாணங்கள் மற்றும் இந்த கூட்டமைப்பில் சேர விரும்பிய அனைத்து சிற்றரசுகளும் இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றன. ஸோ அந்த அகில இந்திய கூட்டமைப்பு அப்படிங்கிறதுல வந்து எதெல்லாம் இடம்பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அளவில் 11 மாகாணங்கள், 6 தலைமை ஆணையரக மாகாணங்கள், அதே போல் இதில் இந்த கூட்டமைப்பில் எந்த சிற்றரசெல்லாம் சேர விரும்புச்சோ அது எல்லாமே இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றது. மாகாணங்களின் தன்னாட்சிக்கும் இந்த சட்டம் வகை செய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முன்னவே நம்ம பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு ரெண்டு முக்கியமானதுன்னா மாகாணங்களுக்கு தன்னாட்சி ப்ளஸ் மத்திய அரசவையை பொறுத்த வரைக்கும் இரட்டையாட்சி. அதை தான் இங்கே மறுபடியும் கொடுத்துருக்காங்க. மாகாணங்களின் தன்னாட்சிக்கும் இந்த சட்டம் வகை செய்தது. அனைத்து துறைகளும் இந்திய அமைச்சர்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டன. ஸோ இந்திய அமைச்சர்களின் கட்டுப்பாட்டுக்குள் அனைத்து துறைகளையும் கொண்டு வந்த சட்டம் எது அப்படின்னு கேட்டாலும் இந்த 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் தான். மாகாணங்களில் நடைமுறையில் இருந்து வந்த இரட்டை ஆட்சி மத்திய அரசுக்கு விரிவாக்கப்பட்டது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1919 மாகாணங்களில் இரட்டை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ 1935 பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேயும் இரட்டை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அப்போ மாகாணங்களில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தன்னாட்சி கொண்டு வந்திருப்பாங்க. மாகாணங்களில் நடைமுறையில் இருந்த இரட்டை ஆட்சி முறை மத்திய அரசுக்கும் விரிவாக்கப்பட்டது எந்த சட்டத்தின் மூலமாக? 1935 வந்த இந்திய அரசு சட்டம். அடுத்து முக்கியமானது பாருங்க, வாக்குரிமையானது சொத்தின் அடிப்படையில் நீட்டிக்கப்பட்டதால் மக்கள் தொகையில் 10% மக்கள் மட்டுமே வாக்களிக்கும் தகுதி பெற்றனர். இந்த 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் என்ன சொன்னது அப்படின்னா, வாக்காளர்கள், அதாவது வாக்குரிமை அப்படிங்கிறது வந்து சொத்து மதிப்பின் அடிப்படையிலேயே இருந்தது.
ஸோ சொத்து மதிப்பின் அடிப்படையிலே வாக்களிக்கும் உரிமை நீட்டிக்கப்பட்டதின் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னா மக்கள் தொகையில் 10% மக்கள் தான் வாக்களிக்கிற தகுதி பெற்றனர். 100 பேர் இருக்காங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மட்டும்தான் வாக்களிக்கும் உரிமை இருந்தது. இந்த சட்டப்படி பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான கேள்வி. பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்ட காரணமாக இருந்த சட்டம் எது அப்படின்னா 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். சரியா? அடுத்து பாருங்க, காங்கிரஸ் அமைச்சரவைகளும் அவற்றின் பணியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக பார்க்குறதே காங்கிரஸ் அமைச்சரவை இந்த 1935ஆம் ஆண்டு அரசு சட்டத்தின் கீழே எவ்வாறு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். 1937ஆம் ஆண்டு தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டதுடன் 1935ஆம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம் அமல்படுத்தப்பட்டது. ஸோ இந்திய அரசு சட்டம் எப்போது அமல்படுத்தப்பட்டது அப்படின்னா அந்த 1937ஆம் ஆண்டு தேர்தல் அறிவிப்பிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சட்ட மறுப்பு இயக்கத்தால் காங்கிரஸ் பெரிதும் பலம் பெற்றது. சரியா? சட்ட மறுப்பு இயக்கம் காரணமாக இதில் பலன் பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் காங்கிரஸ் தான் அதிகமாக பலன் பெற்றது. சட்டப்பேரவை புறக்கணிப்பை கைவிட்ட காங்கிரஸ் தேர்தல்களில் போட்டியிட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது ஆங்கிலேய அரசு சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட சட்டப்பேரவைகளை வந்து புறக்கணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தேர்தலில் வந்து போட்டியிடாமல் இருந்தது. ஸோ இந்த 1935ஆம் ஆண்டு எலெக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா 1937இல் சட்டப்பேரவை புறக்கணிப்பை கைவிட்டு காங்கிரஸும் தேர்தலில் போட்டியிட்டது. 11 மாகாணங்களில் போட்டியிட்டு 7 மாகாணங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஸோ எத்தனை இடங்களில் போட்டியிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 11 மாகாணங்கள். அதில் எத்தனையில் வெற்றி பெற்றது அப்படின்னா 7 மாகாணங்கள். மதராஸ், பம்பாய், மத்திய மாகாணங்கள், ஒடிஷா, பீகார் மற்றும் ஐக்கிய மாகாணங்கள், வடமேற்கு எல்லை மாகாணம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாகாணங்கள். சரியா? பம்பாய் ஃபஸ்ட்டு மதராஸ், பம்பாய், மத்திய மாகாணங்கள், அடுத்து ஒடிஷா, பீகார், ஐக்கிய மாகாணங்கள், வடமேற்கு எல்லை மாகாணம். சர் முகமது சாதுல்லா தலைமையிலான அசாம் பள்ளத்தாக்கு முஸ்லீம் கட்சியுடன் இணைந்து கூட்டணி அரசு உட்பட 8 மாகாணங்களில் அது ஆட்சி அமைத்தது. ஸோ வெற்றி பெற்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 மாகாணங்கள், 11 மாகாணங்களில். பட் எத்தனை இடங்களில் ஆட்சி அமைத்தது அப்படின்னு பார்க்கும்போது 8 மாகாணங்களை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த 8வது மாகாணத்தில் வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிருப்பாங்க. யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் முகமது சாதுல்லா தலைமையிலான அசாம் பள்ளத்தாக்கு முஸ்லீம் கட்சி, அசாம் பள்ளத்தாக்கை சேர்ந்த முஸ்லீம் கட்சி. பாருங்க, சர் முகமது சாதுல்லா தலைமையிலான அசாம் பள்ளத்தாக்கு முஸ்லீம் கட்சியுடன் இணைந்து கூட்டணி அரசு உட்பட 8 மாகாணங்களில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. ஸோ காங்கிரஸ் 1937இல் எத்தனை மாகாணங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா 7 மாகாணங்கள். எத்தனை மாகாணங்களில் ஆட்சி அமைத்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா 8 மாகாணங்கள். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. காங்கிரஸ் அரசுகள் பிரபலமான அரசுகளாக செயல்பட்டன. ஸோ காங்கிரஸை சேர்ந்த அரசுகள் வந்து ஒரு பிரபலமான அரசுகளாக இருந்தது. மக்களின் தேவைகளை அவை நிறைவேற்றின. அமைச்சர்களின் ஊதியம் மாதம் ஒன்றுக்கு 2000 ரூபாயிலிருந்து 500 ரூபாயாக குறைக்கப்பட்டது. ஸோ இந்த அமைச்சர்களுடைய ஊதியம் வந்து காங்கிரஸ் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாதம் ஒன்றுக்கு 2000 இருந்தது. காங்கிரஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா மக்களுக்கு நிறைய தேவைகள் வந்து நிறைவேற்றணுங்கிறதுக்காக 2000 ரூபாய் அப்படிங்கிறதுலேருந்து 500 ரூபாயை என்ன பண்ணிடுறாங்க, குறைச்சிடுறாங்க.
தேசியவாதிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட முந்தைய நடவடிக்கைகள் ரத்து செய்யப்பட்டன. ஸோ முற்காலத்தில் தேசியவாதிகளுக்கு ஆப்போசிட்டாக ஆங்கில ஆட்சி காலத்திலேயோ அல்லது மற்ற அரசியல் கட்சிகளின் ஆட்சி காலத்தில் எடுத்துக்கப்பட்ட இந்த அவசர கால நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ரத்து செய்யப்படுது. அரசிடம் அவசரகால அதிகாரங்களை தந்த சட்டங்களை அவர்கள் திரும்ப பெற்றனர். ஸோ இந்த அவசர சட்டங்கள் எல்லாமே அரசுகிட்ட இருந்ததில் அது எல்லாமே வந்து காங்கிரஸ் கட்சி திரும்ப பெறுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி தவிர இதர கட்சிகள் மீது விதிக்கப்பட்ட தடைகளை ரத்து செய்தனர். ஸோ கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர மீதி அனைத்து கட்சிகள் மேலும் தடை விதிச்சிருந்தாங்கன்னா அந்த தடையை ரத்து செய்கிறாங்க காங்கிரஸார். சரியா? தேச அளவில் பத்திரிகைகள் மீது விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை அவர்கள் அகற்றிவிட்டனர். அதே போலதான் தேசிய அளவில் பத்திரிகைகள் மீது எத்தகைய கட்டுப்பாடுகள் இருந்தாலும் அந்த கட்டுப்பாடுகளை வந்து அவர்கள் அகற்றிவிட்டனர். காவல்துறை அதிகாரங்கள் கட்டுப்படுத்தப்பட்டன. காவல்துறை சேர்ந்த அதிகாரங்கள் என்ன பண்ணப்பட்டது? கட்டுப்படுத்தப்பட்டது. அரசியல் பேச்சுக்களை பற்றி சிஐடி சார்பாக அறிக்கை தருவது விலக்கி கொள்ளப்பட்டது. ஸோ அரசியல் சம்பந்தமாக ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஐடி சார்பாக அறிக்கை தருவாங்க. ஸோ அந்த மாதிரி சிஐடி வேலை செய்து அரசியல் கட்சிகள் பேசுகிறத வந்து அறிக்கையாக தர்றது விலக்கி கொள்ளப்பட்டது. விவசாயிகளுடைய கடன்கள் குறையவும் தொழிலக தொழிலாளர்களின் பணி நிலைமை மேம்படவும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படுது. சரியா? தொழிலாளர்களுடைய தொழில்களும் மேம்படணும், அதே போல் வந்து கடன்கள் விவசாயிகளுக்கு குறையணும் அப்படிங்கிற விதத்தில் சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் பல்வேறு காங்கிரஸ் கட்சி காலத்தில் கொண்டு வரப்படுது. கோயில் நுழைவு சட்டம் நிறைவேற்றப்படுது காங்கிரஸ் காலத்தில் தான் கோயில் நுழைவு சட்டம். கல்வி மற்றும் பொது சுகாதாரத்திற்கு சிறப்பு கவனமும் செலுத்தப்படுகிறது. கல்வியும் சுகாதாரம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. அதே போல் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சதை பார்த்தோம். ஆனால் காங்கிரஸ் அமைச்சரவை பதவியும் விலகுறாங்க. பார்த்தீங்கன்னா 1939 இரண்டாம் உலகப் போர் பொழுது காங்கிரஸ் அமைச்சரவைகளை வந்து கலந்தாலோசிக்காம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கூட்டணி படைகள் சார்பாக இந்த போரில் இந்தியாவுடைய காலனி ஆதிக்க அரசு நுழைந்தது. ஸோ இந்தியாவும் வந்து இந்த போரில் வந்து பங்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் அறிவிக்கை செய்திடுறாங்க. எனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் காங்கிரஸ் அமைச்சரவை வந்து பதவி விலகுறாங்க. சரியா? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவும் கலந்துக்கும் அப்படின்னு ஆங்கில அரசு அறிவிக்கிறதுனால ஆலோசனை செய்யாமே அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிற கான்செப்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினர் வந்து அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக பதவி விலகுறாங்க. ஸோ இந்த பதவி விலகும் போது அமைச்சரவை பதவி விலகும் போது பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா 1940ஆம் ஆண்டு வாக்கில் முஸ்லீம்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னும் அறிவிக்கிறாங்க. சரியா? வலியுறுத்த ஆரம்பிக்கிறாங்க. முகமது அலி ஜின்னா முஸ்லீம்களுக்கு தனிநாடு வேண்டும் என்று 1940ஆம் ஆண்டு வாக்கில் வலியுறுத்துகிறார். இரண்டாம் உலகப் போரின் போது தேசிய இயக்கம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1939லேருந்து 45 வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் நடக்கும். காந்தியடிகளின் வேட்பாளராக பட்டாபி சீதாராமையாவை வீழ்த்தி 1939 சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸ் தலைவராக மாறுறாரு. ஸோ 1939 நடந்த காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸுக்கு தலைவராக அந்த தேர்ந்தெடுக்கிற தேர்தலில் காந்தியடிகள் சொன்ன வேட்பாளர் வந்து பட்டாபி சீதாராமையா. இவரை வெற்றி பெற்று 1939 சுபாஷ் சந்திரபோஸ் தான் காங்கிரஸ் தலைவராக மாறுவார். ஆனால் காந்தியடிகள் வந்து ஒத்துழைக்க மறுத்ததை அடுத்து சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பதவியிலிருந்து விலகுவாங்க. அப்போ ஒரு வேர்ட் சொல்லியிருப்பாங்க, பட்டாபியின் தோல்வி எனது தோல்வி அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருப்பாங்க. ஸோ காந்தியடிகள் அப்படி சொன்னதுனால காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து 1939 சுபாஷ் சந்திரபோஸ் வந்து விலகியிருப்பாங்க. சுபாஷ் சந்திரபோஸ் அந்த பதவியிலிருந்து விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்குள்ளாரே ஒன்று வந்து தொடங்கியிருப்பாங்க 1939.
9ல். இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டும் முக்கியம், யார் தொடங்கினாங்க அப்படிங்கிறதும் முக்கியம். அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா வெள்ளையனை வெளியேறு இயக்கத்திற்கு வழிவகுத்த நடவடிக்கைகள் எது எது அப்படின்னு பார்க்குறோம். வெள்ளையனை வெளியேறு இயக்கம், இந்த இயக்கம் வந்து ஒரு முக்கியமான இயக்கம். இந்த இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று வந்து தனிநபர் சத்தியாகிரகம். சரியா? 1940ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காங்கிரஸ் இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியர்களின் ஆதரவை பெறுவதற்காக அரச பிரதிநிதி லின்லித்கோ ஒரு சலுகையை வழங்க முன் வராரு. சரியா? 1940 ஆகஸ்ட் மாதம் லின்லித்கோ வந்து ஒரு அறிக்கை தராங்க. அதை தான் வந்து ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களுடைய ஆதரவு வந்து அவங்களுக்கு தேவை ஆங்கிலேயர்களுக்கு அப்படிங்கிற கான்செப்டில். சரியா? இந்தியர்களின் ஆதரவை பெறுவதற்காக 1940 இரண்டாம் உலகப் போரின் போது அரச பிரதிநிதியாக இருந்தவர் யார்? லின்லித்கோ பிரபு. அவர் ஒரு சலுகை எப்போது அறிவித்தார்? 1940 ஆகஸ்டில். சரியா? அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குறிப்பிடப்படாத எதிர்காலத்தில் தன்னாட்சி தகுதி என்ற சலுகை காங்கிரஸிற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஸோ இப்போ தான் வந்து தன்னாட்சி இந்தியாவுக்கு தரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்லலை. சரியா? காமனாக வருங்காலத்தில் டொமினியன் தகுதியை கொடுக்குறோம் அப்படிங்கிற மட்டும் சொல்கிறாங்க. இது வந்து காங்கிரஸ் ஏற்றுக்கல. எனவே வரையறைக்கு உட்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தை காந்தியடிகள் அறிவிக்கிறாங்க. சரியா? இவங்க கொடுத்ததுல வந்து எந்த ஒரு முன்னறிவிப்புமே சரியாக வந்து ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறதுனால காந்தியடிகள் ஒரு சில கட்டுப்பாடுகளோடு கூடிய சத்தியாகிரக போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. 1940 அக்டோபர் 17ஆம் நாள் வினோபாபாவே சத்தியாகிரக போராட்டத்தை முதன் முதலாக ஆரம்பித்தார். இது முக்கியமான கேள்வி. தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலாக தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. வினோபாபாவே அவர்கள். அந்த நாள் பாருங்க, 1940 அக்டோபர் 17ஆம் நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆண்டின் இறுதி வரை, அதாவது 1940 இறுதி வரை சத்தியாகிரகம் தொடர்ந்துட்டே இருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது எத்தனை மக்கள் கைது செய்யப்படுறாங்க? 25,000க்கும் மேற்பட்டவர்கள். கிரிப்ஸ் தூதுக்குழு பாருங்க, 1942 மார்ச் 22ஆம் நாள் அமைச்சரவை அமைச்சர், அதாவது கேபினட்டுடைய அமைச்சராக இருந்த சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழுவை பிரிட்டிஷ் அரசு அனுப்புகிறாங்க. 1942 மார்ச் 22ஆம் நாள் அமைச்சரவை, அதாவது கேபினட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சருடைய அமைச்சராக இருந்த சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் அப்படிங்கிறவங்களுடைய தலைமையில் ஒரு 3 நபர் குழு அனுப்புவாங்க. அதில் Pethick Lawrence, Stafford Cripps, AV Alexander இருப்பாங்க. சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் தலைமையில் ஒரு குழு அனுப்புகிறாங்க. உரிய அதிகாரத்தை உடனடியாக மாற்றித்தர பிரிட்டன் விரும்பாத நிலையில் காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா காங்கிரஸும் கிரிப்ஸ் தூதுக்குழுவும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. சரியா? இந்த பேச்சுவார்த்தையில் வந்து தோல்விகள் தான் கிடைக்கும். கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து என்னென்னலாம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா போர் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் நடக்குது இல்லையா, அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் தன்னாட்சி தகுதி தரோம். அது வந்து கன்ஃபார்மாக சொல்லலை, போர் முடியட்டும் அப்புறம் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாகிஸ்தான் உருவாக்க கோரிக்கையை ஏற்கும் விதமாக இந்திய இளவரசர்கள் பிரிட்டிஷாருடன் தனி ஒப்பந்தத்தை கையெழுத்திடலாம். சரியா? பாகிஸ்தான் புதுசாக உருவாகணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க இல்லையா 1940கள்ல இருந்தே.
அதனால் அந்த பாகிஸ்தான் உருவாகிறதுக்கான கோரிக்கையை ஏற்கும் விதமாக இந்தியாவை சேர்ந்த இளவரசர்கள்லாம் பிரிட்டிஷார்கிட்ட வந்து ஒரு தனியாக ஒப்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போரின் போது பாதுகாப்புத்துறை பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டில் இருக்கணும். போர் எப்போ நடக்குதோ அப்போல்லாம் வந்து பாதுகாப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷாருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். இதெல்லாம் கிரிப்ஸ் தூதுக்குழு சொல்கிறாங்க. காங்கிரஸ், முஸ்லீம் லீக் ரெண்டுமே இந்த திட்டத்தோடைய அறிக்கையை வந்து நிராகரிக்க தான் செய்கிறாங்க. காங்கிரஸாக இருந்தாலும் முஸ்லீம் லீக்காக இருந்தாலும் ரெண்டு கட்சிகளுமே இந்த திட்ட அறிக்கையை நிராகரித்து விட்டன. திவாலாகும் வங்கியின் பின்தேதியிட்ட காசோலை என காந்தியடிகள் இந்த திட்டத்தை அழைத்தார். ஸோ காந்தியடிகளால் திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின்தேதியிட்ட காசோலை என்று அழைக்கப்படுது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லின்லித்கோ அறிக்கை தான். அடுத்து காந்தியடிகள் வந்து செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லி ஒரு முழக்கம் கொடுத்துருப்பாங்க. சரியா? கிரிப்ஸ் தூதுக்குழுவுடைய வெளிப்பாடு ஒரு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுக்குது. போர்க்கால பற்றாக்குறையின் காரணமாக விலைகள் பெரிதும் அதிகரித்து அதிருப்தியையும் தீவிரப்படுத்துது. பம்பாயில் 1942 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் நாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை வித்திடுறாங்க. சரியா? வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது எப்போ? 1942 ஆகஸ்ட் 8ஆம் நாள் எங்கே? பம்பாயில் நடந்த கூட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்துக்கு வித்திடப்படுகிறது. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சிக்கு உடனடியாக முடிவு கட்ட கோரிக்கை வைத்தது. சரியா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சிக்கு உடனடியாக கோரிக்கை முடிவு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இந்த காங்கிரஸ் கமிட்டியில் வைக்கப்படுது. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் வெளியிட்டார். நாம் நமது முயற்சியின் விளைவாக இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று தருவோம் அல்லது நாம் நமது அடிமைத்தனத்தை காண உயிருடன் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் காந்தியடிகள் சொன்னது. காந்தியடிகளுடைய தலைமையின் கீழே அகிம்சையான மக்கள் போராட்டம் வந்து தொடங்க ஆரம்பிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே, சரியா, அதாவது ஆகஸ்ட் 9 1942 அன்னைக்கு காந்தியடிகளும் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே சேர்த்து கைது செய்யப்படுறாங்க. பொது உடைமைவாத சோசலிச தலைவர்களுடைய பங்கு பணி இதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் மற்றும் இதர முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாமே சிறையில் அடைக்கப்பட்டதுனால இந்த இயக்கத்திற்கு பொது உடைமைவாதிகள் வந்து தலைமை தாங்க ஆரம்பிக்கிறாங்க. சிறையிலிருந்து தப்பிய ஜெயபிரகாஷ் நாராயணன், ராமானந்த் மிஸ்ரா அப்படிங்கிறவங்க, சரியா, சிறையிலிருந்து தப்பிய பொது உடைமைவாதிகள் பாருங்க, ஜெயபிரகாஷ் நாராயண் மற்றும் ராமானந்த் மிஸ்ரா அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான். இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராமானந்த் மிஸ்ரா அப்புறம் ஜெயபிரகாஷ் நாராயண் அப்படிங்கிற ரெண்டு பேருமே திரைமறைவு வேலைகள், அதாவது மறைந்திருந்து வேலைகளை செய்கிறாங்க. அருணா ஆசஃப் அலி போன்ற பெண் தலைவர்கள் முக்கிய பணியாற்றுறாங்க. உஷா மேத்தா நிறுவிய காங்கிரஸ் வானொலி திரைமறைவில் இருந்தபடி 1942 நவம்பர் மாதம் வரை வெற்றிகரமாக செயல்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த உஷா மேத்தா நிறுவிய காங்கிரஸ் வானொலி, சரியா, காங்கிரஸ் வானொலி நிறுவனங்க யார்? உஷா மேத்தா அவர்கள். 1942 நவம்பர் வரைக்கும் வெற்றிகரமாக செயல்படுது. மக்களுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் இந்த செய்தி, அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதன் மூலமாக ஆங்கிலேயர்கள் வந்து காந்தியடிகளையும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களையும் கைது செய்தது, இது எல்லாமே வந்து பல பகுதிகளுக்கும் செய்தி வேகமாக பரவுது. அதை அடுத்து அனைத்து இடங்களிலும் ஆங்காங்கே வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் வெடிக்குது. வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம், மறியல் என தாங்கள் அறிந்த வகையில் மக்கள் தங்களுடைய போராட்டங்களை வந்து நடத்துகிறாங்க.
இரும்பு கரம் கொண்டு அரசு இந்த இயக்கத்தை கட்டுப்படுத்துது. அரசு கட்டடங்கள், ரயில் நிலையங்கள், தொலைபேசி மற்றும் தந்தி கம்பிகள், பிரிட்டிஷ் அதிகாரத்துடைய அடையாளங்களாக நின்ற அனைத்து மீதும் தங்களுடைய தாக்குதல்களை மக்கள் வெளிப்படுத்துகிறாங்க. மதராஸிலிருந்து முக்கியமாக தீவிரமாக பரவியது சதாரா, ஒரிசா, அதாவது தற்போதைய ஒடிசா பகுதி, பீகார், ஐக்கிய மாகாணம், வங்காளம் இந்த இடங்கள்லையும் இணை அரசுகள் வந்து நிறுவப்படுது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சதாரா, ஒரிசா, பீகார், ஐக்கிய மாகாணங்கள், வங்காளம் இந்த 5 பிளேசஸ்லுமே இணை அரசுகள் நிறுவப்படுது. சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் இந்திய தேசிய இராணுவம் பற்றி பார்க்கணும் அப்படின்னா காங்கிரஸை விட்டு விலகிய சுபாஷ் சந்திரபோஸ் 1939 பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனில் பட்டாபி சீதாராமையை தோற்கடிக்கிறாங்க. காந்தியடிகள் வந்து அதை விரும்பலை அப்படிங்கிறதுனால இவர் வந்து தன்னுடைய தலைவர் பதவியை விலகி போயிட்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவிக்கிறாங்க. காங்கிரஸை விட்டு விலகிய சுபாஷ் சந்திரபோஸ் வீட்டுக்காவலில் வைக்கப்படுறாரு. பிரிட்டிஷாருடைய எதிரிகளோடு கைகோர்த்து பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 1941 மார்ச் மாதம் பாருங்கள், வருஷம் பாருங்கள், 1941 மார்ச் மாதம் அவர் தனது இல்லத்திலிருந்து நாடகத்தனமாக, அதாவது மாறுவேடம் அணிந்து தப்பித்து ஆப்கானிஸ்தானுக்கு போகிறாங்க. சரியா? இது ஒரு கொஷின் கேட்பாங்க, சுபாஷ் சந்திர போஸ் வீட்டுக்காவலில் இருந்து மாறுவேடம் அணிந்து எங்கே போனாங்க அப்படின்னு சொன்னால் ஆப்கானிஸ்தான். முதல்ல அவர் வந்து சோவியத் யூனியனுடைய ஆதரவை தான் போய் பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதாவது ரஷ்யாவுடைய ஆதரவு. ஆனால் பிரிட்டன் உள்ளிட்ட கூட்டணி படைகளுடன் சோவியத் யூனியன் வந்து சேர்ந்துக்குது. சரியா? பிரிட்டனோட சோவியத் யூனியன் சேருது அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேருந்து ஜெர்மனுக்கு போகிறாங்க. 1943 பிப்ரவரி மாதம் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக ஜப்பானுக்கு போயிட்டு அங்கேருந்து இந்திய தேசிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டை கையில் எடுக்கிறாங்க. சரியா? 1943 பிப்ரவரியில் ஜப்பானில் இந்திய தேசிய இராணுவத்துடைய கட்டுப்பாட்டை கையில் எடுக்கிறாங்க. இந்திய போர் கைதிகளை கொண்டு மலாயா மற்றும் பர்மாவிலிருந்து ஜப்பானியர்களின் ஆதரவோடு, சரியா, இந்தியாவை சேர்ந்த போர்க்கைதிகள் நிறைய பேர் அங்கே நாடு கடத்தப்பட்டிருப்பாங்க. மலாயா பகுதியிலும் பர்மா பகுதியிலும் இருப்பாங்க. அங்கே ஜப்பானியர்களோட ஆதரவோடு இந்திய தேசிய இராணுவத்தை வந்து ஆசாத் ஹிந்த் பவுச் அப்படிங்கிற இதில் ஜெனரல் மோகன் சிங் உருவாக்கியிருப்பாங்க. அதன் பிறகு அந்த இடத்துல வந்து கேப்டன் லக்ஷ்மி செகல் அப்படிங்கிறவங்களால நடத்தப்பட்டு வந்தது. காந்தி பிரிகேடு, நேரு பிரிகேட், பெண்கள் பிரிவாக ராணி லக்ஷ்மிபாய் பிரிகேட் அப்படின்னு சொல்லிட்டு 3 படைகளாக பிரித்து வச்சிருப்பாங்க. சுபாஷ் சந்திர போஸ் வந்து அதை மறுசீரமைப்பு செய்து அவருடைய தலைமையில் அதுக்கப்புறம் இந்திய தேசிய இராணுவம் செயல்பட்டு இருக்கும். சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் போயிட்டு சுதந்திர இந்தியாவானது தற்காலிகமாக அரசாங்கத்தை நிறுவுறாங்க. சுதந்திர இந்தியாவுடைய தற்காலிக அரசாங்கம் நிறுவிய இடம் எது? சிங்கப்பூர்ல. தில்லிக்கு புறப்படு, அதாவது ஜில்லி செலோ அப்படிங்கிற ஒரு முழக்கம் வந்து சுபாஷ் சந்திர போஸால சொல்லப்பட்ட ஒரு ஃபேமஸான முழக்கம். இது அடிக்கடி கொஷின் கேட்பாங்க, டில்லி செலோ அப்படிங்கிற வேர்டை வந்து யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திர போஸ். ஜப்பானிய படைகளின் ஒரு பகுதியாக இந்திய தேசிய இராணுவம் பணியில் ஈடுபடுத்தப்படுது. சரியா? ஜப்பானிய படைகளுடைய ஒரு பகுதியாக இந்திய தேசிய இராணுவத்தையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படைகளோட சேர்த்து பணியில் ஈடுபடுத்துகிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து தோல்வி தான் அடையுது. அதுக்கு பிறகு தான் இந்திய தேசிய இராணுவம் முன்னேறுவது தடைப்படுத்தப்படுகிறது. சுபாஷ் சந்திர போஸுடைய பயணம் செய்த விமானமும் விபத்துக்குள்ளானதுனால சுதந்திரத்துக்காக போராடிய அவர் வந்து அந்த விமான இதிலேயே வந்து இறந்துட்டதா வந்து செய்திகள் பரவுது. சரியா? இதன் மூலமாக அது வந்து தீவிரமான அவருடைய போராட்டங்கள் முடிவுக்கு வருது. பிரிட்டிஷ் அரசு இந்திய தேசிய இராணுவ அதிகாரிகளை கைது செய்து செங்கோட்டையில் அவர்களை விசாரணைக்காக வைத்தது. ஸோ அந்த ஐஎன்ஏ, அதாவது இந்திய தேசிய இராணுவம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஐஎன்ஏவில் இருக்கக்கூடிய மற்ற அதிகாரிகள் எல்லாம் கைது செய்து எங்கே சிறை வைக்கப்பட்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் சிறை வைக்கப்பட்டனர். தேசியவாத பிரச்சாரத்திற்கு ஒரு மேடையாக இந்த விசாரணை வந்து அமைந்தது. தேசியவாதத்தின் பிரச்சாரத்திற்கு மேடையாக அமைந்தது அவங்களிருந்து விசாரணை செய்கிறது தான் செங்கோட்டையில். காங்கிரஸ் அமைத்த பாதுகாப்புத்துறை கமிட்டி பாருங்க, காங்கிரசின் மூலமாக அமைக்கப்பட்ட ஒரு பாதுகாப்புத்துறை கமிட்டி ஜவஹர்லால் நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாய், ஆசஃப் அலி ஆகியோரை உள்ளடக்கியதாக இருந்தது. அந்த கமிட்டியில், பாதுகாப்புத்துறை கமிட்டியில் யார் யார் இருக்காங்க? ஜவஹர்லால் நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாய், ஆசஃப் அலி இவங்க எல்லாமே இருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் அதிகாரிகளுக்கு எதிரான குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் கூட பொதுமக்களின் அழுத்தம் காரணமாக அவர்கள் விடுதலை தான் செய்யப்படுறாங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் தாக்குதல்களும் அதனை அடுத்த வழக்கு விசாரணைகளும் இந்தியர்களுக்கு ஒரு ஊக்கத்தை தருவதாக அமைந்திருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு 8.8 இந்த விடுதலையை நோக்கி அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து இந்த லெசன் முடிகிற வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.